Hi friends, welcome to Healthy Cooking Channel. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி சுவையான பீச் ஸ்டைல் வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஹெல்தியான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி ரொம்ப ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு கப் அளவுக்கு வேர்க்கடலை, ஊற வச்ச வேர்க்கடலை நல்லா கழுவிட்டு குக்கரில் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் கல்லுப்பு, வேர்க்கடலை முழுகிற அளவுக்கு தண்ணி, பாதி முழுகிற அளவுக்கு இருந்தால் போதும். குக்கர் மூடி போட்டுட்டு மூணுலேருந்து நாலு விசில் விட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக அதில் இருக்கக்கூடிய தண்ணியை வடிகட்டிட்டு ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நறுக்கிய பச்சை மாங்காய், ரெண்டு டேபிள் ஸ்பூன் துருவிய கேரட், ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்கிய தக்காளி, ஒரு டேபிள் ஸ்பூன் நறுக்கின பச்சை வெங்காயம், ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லி இலை. கூடவே அரை டீஸ்பூன் சாட் மசாலா, அரை டீஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் தூளுப்பு. இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. இந்த மாங்காய், வெங்காயம், தக்காளி எல்லாம் உங்கள் டேஸ்ட்டுக்கு ஏற்றது போல் சேர்த்துக்கலாம். நான் இப்போ சொல்லியிருக்கிறது பார்த்திங்கன்னா கொஞ்சம் அளவு கூடுதலாக தான் சொல்லியிருக்கேன். நீங்கள் உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்றது போல் கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கலாம். புளிப்பு சுவை வேணும் அப்படின்னா லாஸ்ட்டாக அரை டீஸ்பூன் அளவுக்கு லெமன் ஜூஸ் கூட நீங்கள் கலந்துக்கலாம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், சுவையான ஹெல்த்தியான பீச் ஸ்டைல் வேர்க்கடலை சுண்டல் எப்படி செய்யலான்னு பார்த்தோம் இந்த வீடியோவில். இது போன்ற ஹெல்தி ரெசிபிஸ்க்கு மறக்காமல் ஹெல்தி குக்கிங் சேனலை subscribe பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.